கோதை,
ஆ, கதவு வெறும்னு தானே சாத்திருக்கு, உள்ளவா.
என்ன மறுபடியும் அம்மாவோட கல்யாண பத்திரிக்கை பார்த்துன்னு இருக்கியா? உனக்கு போர் அடிக்கல? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஆமா, இப்போ எந்த தைரியத்தில் இந்த கல்யாண பத்திரிக்கையை கதவை அரைகுறையாக சாத்தி வச்சுட்டு பார்த்துன்னு இருக்க? திடீர்னு அப்பா அம்மா வந்தால் என்ன பண்ணுவேன்? சரி, அவளாவது டீசெண்டாக கதவை தட்டி உள்ளே வருவா. இந்த உப்ளி மாமா ஊரில் இருந்தாருன்னா கதவை தட்டாமல் நேராக உள்ளே வருவார். இதை பார்த்துட்டாருன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவார். ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
சரிண்ணா.
நான் நினைக்கிறேன் உனக்கு அந்த பத்திரிக்கை இருக்கா இல்லையாங்கிற சந்தேகமும் அடிக்கடி வருது. அதனால தான் அடிக்கடி பேக்கை திறந்துட்டு இந்த பத்திரிகையை பார்த்துன்னு இருக்க. நீ ஒன்று செய்ய, பேசாம இதை கிழிச்சு எரிச்சு போட்டுரு.
என்னண்ணா நீ அபசகுணமா சொல்ற? இது அம்மாவோட கல்யாண பத்திரிக்கைண்ணா.
ஓ, கரெக்ட் கரெக்ட். சரி, அப்போ இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்து வைக்கலாம்ல.
சரிண்ணா, பத்திரமா எடுத்து வைக்கிறேன்.
ம் கோதை, இப்போ நான் நம்ம அம்மாவை பற்றி பேச தான் வந்தேன். அந்த நேரத்தில் நீயும் கரெக்டாக பத்திரிக்கை வச்சுன்னு இருக்க. இப்போ என்னோட சந்தேகம் எனக்கு அதிகமாகிடுது.
சந்தேகமா? இப்ப என்னண்ணா சந்தேகம் உனக்கு? வர வர இந்த சந்தேகம் படுறவாளை பார்த்தாலே அலர்ஜியா இருக்கு. இப்போ உனக்கு என்ன சந்தேகம்?
கோதை, இப்பெல்லாம் அம்மாவோட நடவடிக்கையில் சில மாற்றங்கள் இருக்கு, கவனிச்சியா?
மாற்றமா? என்ன மாற்றம்?
முன்னெல்லாம் எது சொன்னாலும் பயப்படுவா. காரில் போனால் ஜாக்கிரதையாக போன்னு சொல்லுவா, பைக்கில் போனாலும் ஜாக்கிரதையாக போன்னு சொல்லுவா. ஆனால் இப்போ அம்மாவுக்கு பயமே போயிடுது. முகத்தில் ஒரு தெளிவு வந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை இந்த பத்திரிகையை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நடிச்சுன்னு இருக்காளோ? எல்லா உண்மையும் தெரிஞ்சு நாமளும் அம்மா கிட்ட நடிச்சுட்டு இருக்கோமே, அதே மாதிரி அம்மாவும் நம்ம கிட்ட நடிச்சுட்டு இருக்கலாம் இல்லையா?
நீ சொல்றதும் கரெக்ட் தான்ண்ணா. நீ அப்சர்வ் பண்ணதும் சரியாதான் இருக்கும்னு எனக்கு தோன்றது. நான் இந்த தடவை கும்பகோணம் போகும்போது அம்மாவோட பிஹேவியரே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதே மாதிரி நான் இந்த தடவை கும்பகோணம் போயிட்டு திரும்பி வந்தப்போ கூட எப்பவும் அத்தை பேர் எப்படி இருக்கா, அத்தை எப்படி இருக்கா அப்படின்லாம் விசாரிக்கிறவோ, இந்த தடவை என்னமோ போன காரியம் முடிஞ்சிடுதா அப்படின்னு அலட்சியமா கேட்டா.
ம். ஆ, கும்பகோணம் சொன்னதும் எனக்கு ஞாபகம் வந்தது. உன் ஃப்ரெண்டு மோகனா எப்படி இருக்கா?
பாவம்னா அவளுக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டுன்னு இருக்கிறதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. அவ அம்மா மேல வேற அவளுக்கு பாசம் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம உண்மையில சொல்லிட்டு எப்ப திரும்பி போலாம் எப்ப திரும்பி போலான்னு என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா.
ஓ சரி. கோதை, இன்னொரு விஷயம். ஜானகிராமன் நம்மளோட தாத்தா அவங்க ஆற்றுல இருக்கிறதா சொன்னாரு. எனக்கு தாத்தாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாமா?
ம் சரிண்ணா. நிலைமைய பாத்தியா? அவர் தான் நம்மளோட தாத்தான்னு நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி நான் அவரை அடிக்கடி பார்த்துட்டு இருந்தேன். அவர் தான் நம்ம தாத்தான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை எங்க எங்கேயோ தேடி அலைஞ்சோம், ஆனா கிடைக்கல. இப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவரை நம்மளால போய் பார்க்க முடியல. பார்த்தாலும் நாம ரெண்டு பேரும் யாருங்கிறத அவர்கிட்ட சொல்ல முடியாத நிலைமை. எனிவே, ஜானகிராமனோட தாத்தா மஸ்கட்ல இருந்து திரும்பி வர போறார். அவர் வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் போய் தாத்தாவை பார்ப்போம்.
கோத, காய்ச்சின பால் ஆறின்னு இருக்குடி, சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ, இதோ வரேம்மா.
சீக்கிரம் வா.
சரி, அம்மா கூப்பிட்றா. நீ இந்த பத்திரிக்கையை ஜாக்கிரதையா எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா வா.
ம் சரி, நீ முதல்ல போ, இல்லைன்னா அம்மா மாடிக்கு வந்துட போறா.
சரி, நீ வா.
நமஸ்காரம் மாமா.
வாப்பா வாசு, உள்ள வா.
ஆ
வாப்பா வாசு, உக்காரு.
வாப்பா.
நமஸ்காரம் பாட்டி, சௌக்கியமா இருக்கலா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கியா?
ஆ
என்ன வாசு, என்ன தேடுற? மைத்திலியை தேடுறியா?
ஆமாம் மாமா.
அவ உள்ள பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காப்பா, இப்ப வந்துருவா.
ஓ இல்லை பாட்டி, பரவாயில்ல, ஒன்றும் வேண்டாம்.
நீ என்ன சாப்பிடுற?
வாப்பா வாசு.
வாப்பா.
நமஸ்காரம் மாமி. என்னம்மா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏதாவது புதுசா பிரச்சனையா?
புதுசா வேற பிரச்சனை வரணுமாப்பா? நான் பிறக்கும் போதே தான் பிரச்சனையும் என் கூடவே சேர்ந்து பிறந்துருத்தே.
நீங்க இப்படி வேதனைப்படுற அளவுக்கு இப்ப என்னம்மா நடந்துச்சு?
இல்லைப்பா, மைதிலி கோதையாத்துக்கு போயிருக்கா. அங்கே இன்ஸ்பெக்டர் ரமேஷ் பாபு வந்திருக்கார். ரங்கநாதன் கிடச்சுட்டாரான்னு கேட்டதுக்கு கண்ணன் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் ரங்கநாதனை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லியிருக்கார். மறுபடியும் இந்த போலீஸ்காரா கண்ணனை சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாளேன்னு மைதிலி மறுபடியும் வருத்தப்பட ஆரம்பிச்சுட்டா.
என்னம்மா அது? போலீஸ்காரா கண்ணனை சந்தேகப்படலாம், ஆனா நீங்க சந்தேகப்படலாமா? நீங்க கண்ணனை நினைச்சு வருத்தப்படுறது கண்ணனை சந்தேகப்படுற மாதிரி தான்.
நன்னா சொல்லுப்பா. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா மைதிலி கேட்குற ஆளாவே தெரியலையே.
இங்க பாருங்கம்மா, எம்டி காணாம போனதுக்கும் கண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஐ மீன், எந்த சம்மந்தமும் இருக்க முடியாதுன்னு சொல்றேன். அம்மா, கண்டிப்பா கண்ணன் எப்படி கிடைச்சிருவார், நம்பிக்கையோட இருங்கோ.
ஆமாம் மைதிலி, வாசு சொன்னதையே நீ முடிவாக எடுத்துக்கோ, தேவையில்லாமல் கவலைப்படாத.
ஆமாம்மா, கண்ணனும் எம்டியும் நல்லபடியா சீக்கிரமா திரும்பி வந்துருவா.
ஏன்பா வாசு, ரங்கநாதனை நீ அப்பான்னு சொல்லாமல் மற்றவா மாதிரியே எம்டி எம்டின்னே சொல்லின்னு இருக்க?
நீ கெட்ட அழிச்சி எவங்கிட்டயோ பெத்துக்கிட்ட புள்ளதான் வாசு. நீ கெட்ட அழிச்சி எவங்கிட்டயோ பெத்துக்கிட்ட புள்ளதான் வாசு.
என்னப்பா வாசு?
என்னாச்சு வாசு? நான் ஏதாவது தப்பாக கேட்டேனா?
இல்ல மாமா, நீங்க எதுவும் தப்பா கேட்கல. நான் தான் தப்பு, என் பொறப்பு தான் தப்பு, நான் தான் தப்பு, என் பொறப்பு தான் தப்பு.
வாசு, என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, எவ்வளவு கழுவுனாலும் தீராத அசிங்கத்தோட பிறந்தவனா, ஒரு பாவத்தோட சாட்சியா, ஒரு துரோகத்தோட சின்னமா இந்த உலகத்துக்கு வந்தவமானா. என் அப்பா ரங்கநாதன் கிடையாது, வேற யாரோ ஒரு ஊரு பேரு தெரியாதவனுக்கு பிறந்தவமானா.
என்னப்பா வாசு, என்னென்னமோ சொல்றியே.
நீங்க இதை நம்பிதான் ஆகணும், இதுதான் உண்மை. ஆமா, உங்களோட புருஷன் நிர்கதியா உங்களை விட்டுட்டு போனப்ப உங்க வயித்துல கண்ணு இருந்த மாதிரி அவர் என் அம்மாவை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப என் அம்மாவோட வயித்துல நான் இருந்தம்மா. என் அப்பா யாரு, என்னோட உண்மையான இனிஷியல் என்ன, நான் யாரோட வித்து, இது எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த உண்மையை நான் கேள்விப்பட்டப்ப நான் இடிஞ்சே போயிட்டேன். எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிடுது. உங்க கணவர் அப்பான்னு கூப்பிடுற தகுதி எனக்கு கிடையாதுமா. அந்த உறவுக்கு உரிமை இருக்கிற ஒரே ஆள் உங்க புள்ள கண்ணன் தான்.
என்னப்பா பண்றது? சில பேருக்கு வாழ்க்கையில கஷ்டம் வரும், சில பேருக்கு வாழ்க்கையே கஷ்டமா போயிடுறது. இதுல நீயும் நானும் ரெண்டாவது ரகம்பா.
இல்லம்மா, உங்க கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். ஆனா ஏன் கஷ்டம் வாழ்நாள் முழுக்க நான் கண்ணீர் விட்டாலும் அது தீராது. கண்ணனை பத்தி இனிமே நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
எப்படிப்பா வருத்தப்படாம இருக்க முடியும்? என் புள்ள எங்க இருக்கானோ, என்ன நிலைமையில இருக்கானோன்னு நினைச்சு பார்க்கும்போது அந்த கவலையே என்னை கொன்னுடுறதுப்பா. என்னால அதுல இருந்து மீளவே முடியல.
பெருமாளே, நான் எந்த ஜென்மத்துல யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? ஏன் இந்த ஜென்மத்துல என்ன சேர்ந்தவா எல்லாரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன தனி மரமா ஆக்கிட்ட? என்ன மைதிலி இது? இப்படி மனசை விட்டுட்டா எப்படி? நம்பிக்கையோட இருமா.
மனசை தளர விடாத மைதிலி.
மைதிலி சொன்னா கேளு.
அம்மா ப்ளீஸ்மா, அழாதீங்கோ. நாளைக்கு நீங்க கண்ணனை பாப்பேல், அது ஏன் பொறுப்புமா?
அது எப்படிப்பா முடியும் வாசு?
முடியும் மாமா. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? நீங்க நிச்சயமா நாளைக்கு கண்ணனை பாப்பேல்மா.
ஏன்பா தம்பி, அப்ப கண்ணன் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா?
அது தெரியாது, ஆனா கண்டிப்பா நாளைக்குள்ள நான் கண்டுபிடிச்சிருவேன். அம்மா, நீங்க நாளைக்கு ரெடியா இருங்கோ, நான் வந்து ஐஷன் போறேன். நான் வரேன்.